விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
Congress கட்சியினுடைய ஒரு கூட்டத்தில் பேசக்கூடிய அந்த கட்சியினுடைய தமிழக தலைவர் Selvaperunthagai என்ன சொல்றாருன்னா, எத்தனை நாட்களுக்கு சார்ந்தே நம்ம இருக்க போகிறோம் அப்படிங்கிறத தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும், அதை நான் உங்ககிட்டயே விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு பேசிய ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் அது அவர் பேசியது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரியும், திமுகவால் தான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட வெற்றி நம்ம பெற்றிருக்கோம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், அதை முதல்ல புரிஞ்சிக்கணும், புரியாமல் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் அவர் உபயோகப்படுத்துறாரு. அப்படி இருக்கும்போது Congress கட்சிக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த ஒரு உட்கட்சி பூசல் இப்படியே தொடர்ந்தா திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து Congress வெளியேறுமா?
திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறது அதோடைய இப்போ நோக்கம் இல்லை. அவங்க வந்து நான் என்ன நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா, திரு Selvaperunthagai டெல்லியில் திரு ராகுல் காந்திகிட்ட, திரு மல்லிகார்ஜுன கார்கேட்டெல்லாம் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இளைஞர்களை முன்னிறுத்தின தேர்தலாக இருக்கும். அங்கே வந்து திமுகவில் உதயநிதி தான் வந்து தளபதியாக இருந்து முன்னாடி நின்று பண்ணுவார், இந்த பக்கம் வந்து அண்ணாமலை இருப்பார், இந்த பக்கம் சீமான் இருப்பார், அந்த பக்கம் விஜய் வந்துடுவார். இப்படி எல்லாருமே வந்து இந்த மாதிரி நிற்கும் போது நாம் வந்து இன்னொரு யூத்தாக போய் நின்னா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த தலைமை பொறுப்பை அங்கே கேட்குறாரு, அவங்க வந்து வாங்குறாரு. அப்போ அந்த மாதிரி போய் நிற்கும்போது நம்முடைய கட்சியை வலுப்படுத்தணுங்கிற எண்ணம் Congress கட்சிக்கு எப்போதுமே உண்டு. அவங்க வந்து நிறையா முயற்சி பண்ணாங்க. ஆனால் மூப்பனாருக்கும் வாழப்பாடிக்கும் இளங்கோவனுக்கும் பிறகு அது அப்படியே வந்து மறந்துருச்சு. அது அப்படி ஒரு பாயிண்டே போகக்கூடாதுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. காமராஜர் ஆட்சி அமைப்போம்னே யாரும் சொல்ல தயங்கலை, அதை தயங்கினாங்க, அது யாருமே சொல்லக்கூட தயாராக இல்லை, அந்த அளவுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு எந்த திரு இளங்கோவன் வந்து இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்னு சொல்கிறாரோ அந்த திரு இளங்கோவன் தான் இதற்கு கடைசியாக Congress கட்சிக்காக குரல் கொடுத்து திமுகவுடைய மல்லுக்கு நின்றவர். நாங்கள் என்ன மடமாக நடத்திட்டு இருக்கிறோம், நாங்கள் என்ன சத்திரமாக நடத்திட்டு இருக்கோம், நாங்கள் ஆட்சி வர்றதுக்காக கட்சி நடத்தலையா அப்படின்னு பயங்கரமாக சண்டை போட்டு திமுகவுடைய கூட்டணியில் இருந்தபோதே கடுமையாக வந்து பேசினவர் வந்து திரு இளங்கோவன். அதனால் அவருக்கு அந்த ஆதங்கம் இல்லாமல் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து அவர் ஒரு நிதர்சனத்தை பார்க்குறார். அது திரு தங்கபாலு அவர்களோ, திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களோ, திரு இளங்கோவன் அவர்களோ, இவங்கெல்லாம் யாருமே வந்து Congress கட்சி மிளிரக்கூடாது, மலரக்கூடாது, காமராஜ் ஆட்சி மலரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இல்லை. ஆனால் அவங்க அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி ஒரு கட்சி தலைவர் என்று சொன்னார், எங்கள் கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னு, எந்த கட்சின்னு சொல்லலை நான், எங்கள் கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னா எங்கள் தொண்டரெல்லாம் வந்து அண்ணே கூட்டணி வச்சுருவோம், நம்ம வந்து ஒரு அஞ்சு சீட் வாங்கிடுவோம், எட்டு சீட் வாங்கிடுவோம், அதில் எனக்கு ஒரு சீட்டு அவருக்கு ஒரு சீட்டு, இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர அந்த எட்டு சீட்டு பத்து சீட்டு கேட்டு டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு கட்சியை உழப்போன்னு தயாராகலை. தலைவர் எப்படியாவது கூட்டணி வச்சுருவார், கூட்டணியில் எப்படியாவது சீட் வாங்கிடுவார், அந்த சீட்டில் ஒன்று நம்ம வாங்கிடணும். இந்த இடத்துல தான் கட்சி தொண்டர்களே இருக்கிறாங்களே தவிர, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களே இருக்கிறாங்க தவிர அவங்க கட்சி வளர்க்குற இடத்துல இல்லைன்றாங்க. இதெல்லாம் நல்லா உணர்ந்த Congress கட்சி தலைவர்கள், அனுபவித்த Congress கட்சி தலைவர்கள், இன்னும் திரு கே எஸ் அழகிரி போன்றவர்கள் கூட அவங்க வந்து இதெல்லாம் கதைக்காகாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் டிஸ்கரேஜ் பண்ணுறதில்ல. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் எப்பயுமே கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் கொண்டு வரும். நான் அதுதான் திடமாக நம்புகிறேன். அவரோட ஆக்ஷன் கட்சியை வளர்க்குதா கெடுக்குதாங்கிறது செப்பரேட், அது வந்து வேற விஷயம். ஆனால் அவர் கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் கொண்டவர். அவர் வந்து ஒரு தனியாக ட்ரை பண்ணி பார்ப்போங்கிற இடத்துல இருக்கார். திரு செல்வப்பெருந்தகை வந்து இப்படி பப்ளிக்ல எல்லாரும் இருக்கும்போது, மீடியாவும் தொண்டர்களும்லாம் இருக்கும்போது வந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே மட்டும் இல்லை. முதல்ல திருவண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார். இப்போ இப்போ நடந்தது வந்து ரீசன் நடந்தது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கான கூட்டம். எல்லா எம்எல்ஏ, எல்லா எம்பி, எல்லா மாவட்ட தலைவர்கள், எல்லா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரமுக முக்கியமான எனக்கு தெரிஞ்சு திரு சிதம்பரம், திரு கார்த்தி சிதம்பரம் தவிர மற்ற எல்லாருமே வந்து உள்ள வந்தாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருடைய பிளெஸிங்ஸும் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப டெமோக்ராட்டிக்கலாக டிஸ்கஸ் பண்ணாங்க. திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள்லாம் பேசும்போது கடுமையான சண்டை. அதில் வந்து நீங்கள் திரு செல்வப்பெருந்தகை ரெண்டு விஷயத்தில் சொல்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்ம கட்சி இப்படியே இருக்குதே அப்படிங்கிற தொண்டர்களுடைய ஆதங்கம், நம்ம கட்சி என்னைக்கு தான் வளர்றது அப்படிங்கிற ராகுல் காந்தியோட ஆதங்கம். இந்த ரெண்டையுமே புரிஞ்சுக்கிட்டு தொண்டர்களுக்கும் தலைமைக்கு நடுவில் நம்ம ஒரு பாலமாக இருக்கணும் தான் அவர் செயல்பட நினைக்கிறேன். அதுக்கு உதாரணம் ராகுல் காந்தியோட பிளெஸிங்ஸ் இல்லாமல் அவர் இங்கே பேச முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. நாளைக்கு என்ன இப்போ இருக்கிற கூட்டணியை உடைக்க பார்க்குறியா? ஏதோ ஒரு புண்ணியத்தில் திமுக புண்ணியத்தில் போன முறை ஒரு ஒம்பது சீட்டு ஜெயிச்சோம், இந்த முறை ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சோம், எந்த குறையும்லாம் ஓடிட்டு இருக்கு. நமக்கு வந்து மொத்த டேலியில் பத்து, இது வந்து டென் பர்சன்டேஜ் மேலே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. தொண்ணூத்தொம்பது அவங்க டேலி வச்சிங்கன்னா பத்து வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. So more than ten percent நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ பேசாம உட்காருப்பா. அண்ட் ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு எந்த குடைச்சலும் கொடுக்கல, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ ஒரு நல்ல ஒரு இணக்கமான அணி இருக்குது, நம்ம கேட்டதை அப்படியே கொடுக்குறாரு, பேசாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அதை அந்த என்கரேஜ் இல்லாமல் இவங்க அவங்க அந்த என்கரேஜ் பண்ணாமல் இவங்க பேச மாட்டாங்க. அது நல்லா தெரியும். ஏன்னா கட்சி வளர்க்குறதானே, கூட்டணி உண்டா இல்லையான்னு இப்போ பேசல. அவருமே அதை மாத்துறார். நான் வந்து கூட்டணி வேண்டான்னு சொல்ல, கூட்டணி அமையாதுன்னு சொல்ல, கூட்டணி திமுக கூட்டணி வேண்டான்னு சொல்ல, நான் என் கட்சியை வலுப்படுத்த தானே பேசுறேன்னார். ஸோ அந்த கட்சியை வலுப்படுத்துற வந்து டெல்லியோட பிளெஸிங்ஸோட தான் நடக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் போட்டிடுறீங்களே, கேட்பீங்களே, நீங்கள் தனியாக போட்டிடணும்னு நினைப்பீங்களா? எவ்வளோ சீட் வாங்கல வாங்க முடியும் நம்மளால், எவ்வளோ மேயர் வாங்கிட முடியும், எத்தனை மாவட்டங்கள் நமக்கு வந்து நிர்வாகிகள் ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம். அப்போ திமுக கொடுக்கறத வாங்கி தான் ஆகணுங்கிற ஒரு தொனியில் அவர் பேசுகிறார். அப்போ கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசுகிறார் என்னென்ன, நீங்கள் புரி நம்ம கட்சி வந்து கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க. அப்போ நம்ம ஏற்கனவே நாங்கள்லாம் போயிருக்கோங்க, ஏற்கனவே இந்த மாதிரி நாங்கள்லாம் தலைவர்களாக இருந்தபோது நாங்கள் வந்து பேசியிருக்கோம். அப்போ உங்கள் ஊரில் கட்சி எங்கே இருக்குங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வந்து சீட்டு கேட்டு வாங்க முடியாது. அப்போ நம்ம வந்து மேயர் வேணும், நகராட்சி தலைவர் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் ஊரில் எவ்வளோ காங்கிரஸ்காரங்க இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்போ கட்சியை கட்டமைப்பு வலுப்படுத்தணுங்க அப்படின்னா தாங்க நம்ம திமுக பேச முடியும்னு சொன்ன அவர் வேண்டான்னு சொல்ல, அப் நம்ம கட்சி வலுவாக இல்லை, அவங்க சொல்கிறதான் செய்யணுங்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு ஒரு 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 எக்ஸ்ரே எடுத்து அவர் சொல்லும்போது தொண்டர்கள் வந்து கத்தி குவிச்சிட்டாங்க. இருங்க இருங்க இருங்கன்னு சொல்லி ஒரு நிமிஷம் பேச விடுங்க பேசணும்னு சொல்லி மாநில தலைவர் எந்திரிச்சு இந்த மாதிரி அநாகரிகம் இதெல்லாம் செய்யாதீங்க, அவர் தலைவரை பேச விடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போ தொண்டர்களுடைய எண்ணமும் அதுவாக இருக்குது. இது புரியுங்களா? இது மற்றவர்கள் வந்து க பிரச்சனை கிளப்பினது இல்லை, எதிர்கோஷ்டியும் கிடையாது. திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு எதிராக ஒரு கோஷ்டி கிடையாது. என்ன தெரிஞ்சு இப்போ தங்கபால் அவர்களோ கே எஸ் அழகிரிகளோ சிதம்பரமோ இளங்கோனோ பேசினாங்கன்னா இன்னொரு கோஷ்டி கூட பூசலாக இருக்கும் சார்னு சொல்லி சொல்லலாம். திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அப்படி ஒரு கோஷ்டியாக அறிஞ்சு அவர் அறிஞ்சவர். அவர் வந்து ஒரு அவருக்கு வந்து ரொம்ப டிஎம்கே லீனிங் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ Congressல ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. அதுதான் நான் புரிஞ்சுருக்கேன். Congress கட்சிக்காரங்களே அவர் கிட்டத்தட்ட திமுக காரர் மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. அதைத்தான் கீழே தொண்டர்கள் பிரதிபலிக்கிறாங்க. நீங்க என்ன அப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு ஒரே கூச்சல். இது வந்து Congress உடைய இன்டோர் மீட்டிங்கில் நடந்தது. அப்போ இதுதான் உள்ள கிடக்கை, புரியுதுங்களா? உங்களுக்கு வெளியில பொது வெளியில் நினைச்சுன்னா நாலு பேர் ஊடுருவிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் வந்து மாற்று கட்சிக்காரர்கள் ஊரில் வந்து பிரச்சனை பண்ணாங்க சொல்லலாம். இது சொந்த கட்சிக்காரங்களுடைய குமுறல். அப்போ அகில இந்திய தலைமையின் ஆசீர்வாதத்தோடு திரு செல்வ பெருந்தகை பேசுகிறார். தொண்டர்கள் வந்து தனித்து போட்டியிடணும், நமக்கு வந்து உரிய மரியாதை கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க. அப்போ ரெண்டு வருஷம் கட்சி வழக்கில் என்ன தப்பு இருக்கு? நீங்கள் உங்களுடைய கடின கால கடந்த கால கடினமான அனுபவங்களை வச்சுட்டு நீ கட்சியவே வளரக்கூடாதுன்னு சொல்லிங்கன்னா அப்புறம் என்னைக்கு நீ கட்சி வளரும்? உங்கள் கண்ணு முன்னாடி பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் கண்ணு முன்னாடி நாம் தமிழர் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் பார்க்க வளர்ந்த கட்சியெல்லாம் வந்து பெருசாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கிற ஒரு கேள்வி. விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு இண்டிபெண்டன்சி காட்டுறாருல, அவர் ரெண்டு சின்னத்தில் தனியாக வந்து போட்டிடுறாரு, ரெண்டு தன்னுடைய சின்னத்தை போட்டிடுறாருல. அப்போ நாம நம்முடைய இண்டிபெண்டன்சி காட்ட வேண்டாமான்னு கேட்குறாங்க.